என்னம்மா மறுபடியும் இந்த கோபி பொரியலாம்? எனக்கு இந்த கோபி பிடிக்காதுன்னு தெரியும்ல, இந்த வாசனையே எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுக்காதீங்க, பன்னீர்ல ஏதாவது செஞ்சு கொடுங்க. ஆமா ஆமா, பெரிய மகாராணி இவ, இவளுக்கு பன்னீர்ல செஞ்சு கொடுக்கறாங்க. உங்க அப்பா ஏதோ அந்த டெய்ரியில வேலை செய்யறதால மிச்சம் இருக்க பன்னீரை கொண்டு வராரு, அதை வச்சு செஞ்சு கொடுக்கற. இப்படியே மாமியார் வீட்டுக்கு போனீன்னா இதே மாதிரி எல்லாம் இருக்கும்னு நினைக்காத. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அதுக்கப்புறம் அதே ஊர்ல ஒரு பையனை பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நேஹா அவங்க அம்மா வீட்ல தேவையானது சமைச்சு சாப்பிடுற பொண்ணு. ஆனா மாமியார் வீட்ல அது நடக்குமா அப்படின்னு தெரியாது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அவ கல்யாணம் அனுஜோட நடக்குது. அவங்க வீட்ல எல்லாருக்குமே சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க வீட்ல எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தா இல்ல கெஸ்ட் வந்தாலும் அவங்க வீட்ல சமோசா செய்வாங்க. நேஹா மருமகளே, இங்க உள்ளவா, இன்னைக்கு நாம சமோசா செய்யலாம். அட சமோசா நான் வெளிய ஹோட்டல்ல தானே சாப்பிடுவேன், இவங்க என்ன செய்ய சொல்றாங்க? அவ ரொம்பவே பயந்து போய் கிச்சனுக்கு போறா. அத்த, எனக்கு சமோசாலாம் செய்ய தெரியாது, நான் வெளியே தான் வாங்கி சாப்பிடுவோம். கவலைப்படாத, நான் சொல்லி கொடுக்கறேன். நம்ம வீட்டு மருமகங்க சமோசா செய்யறது கத்துக்கிற வரைக்கும் இந்த வீட்டு மருமகன்னு பேர் வாங்க முடியாது. அப்ப அவங்களோட கொழுந்தனார் அங்க வராரு.
ஆ அண்ணி, உங்கள் கையால் சமோசா சாப்பிடாம உங்களை அண்ணின்னு கூப்பிடவே மாட்டோம். ஏன்னா சமோசா எல்லாருக்குமே பிடிக்கும், அதுவும் கோபி சமோசா.
என்ன சொன்னீங்க? கோபி சமோசாவா? எங்க ஊர்ல நாங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆலு வெங்காயம் போட்ட சமோசா தான் நாங்க சாப்பிடுவோம். ஆனா இங்க பார்த்தா என்ன இப்படி சாப்பிடுறீங்க? இப்படி வீட்ல இருக்க எல்லா பெண்களும் சேர்ந்து சமோசா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய மருமக கோபியை கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருட்களை கட் பண்றாங்க. அத்தா, இதுல காரம் எவ்வளவு போடட்டும்? காரம் கொஞ்சம் நிறையவே போடு, அப்பதான் நல்லா இருக்கும். அதுக்குள்ள அவங்க மாமனார் வந்து சொல்றாரு.
அடட, அதிகமா மிளகா போட்டா வயசானவங்க நாங்க என்ன பண்றது? வயிறு பத்துக்கிட்டு எரியுமே.
அதுக்குள்ள அவங்க அத்தை சொல்றாங்க, ஆஹா ஆமா ஆமா, நீங்க வாய் கட்டாம எவ்வளவு காரமா இருந்தாலும் நல்லா சாப்பிடுறீங்க. நேஹா சீக்கிரமா மாவு பிசைஞ்சிடுமா. ஆ, என்ன நானா? ஆமாண்டா, நீ தான் பண்ணணும், அப்பதான் கத்துக்க முடியும். இன்னைக்கு வேற மொத தடவை வீட்ல நீ சமைக்கிற, இன்னைக்கு கண்டிப்பா நீ தான் செய்யணும், சீக்கிரம் பண்ணு. சரிங்க அத்தை. அவ எப்படியோ மாவு பிசைறா. அதுக்கப்புறம் மொத தடவை சமோசா செய்ய ட்ரை பண்றா. ஆனா அது அப்படியே ரவுண்டா வருது, அந்த ஷேப்பே வராது. அத பார்த்ததும் அவங்க கேலி பண்றாங்க.
அண்ணி, இது சமோசாவா இல்லைன்னா UFO F3யா? சாப்பிட்டதும் அப்படியே ராக்கெட் மாதிரி பறந்துருவோம் போல.
சும்மா இருங்க கொழுந்தனாரே, பாவம் அவங்கள கலாய்க்காதீங்க. நீங்க கட்டிக்க போற பொண்ணு வந்தா அவங்க எப்படி செய்யறாங்கன்னு அப்ப பாக்கலாம்.
அதனால நான் முதலையே கற்றுக்கிட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு தெரிலனா நானே பண்ணி சாப்பிடுவேன்.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அத்தை சமோசா செய்ய கத்து தராங்க. இங்க பாருமா, இப்படி சுத்தின பிறகு அதுக்குள்ள அந்த மசாலாவை வச்சு அதுக்கப்புறம் அத்தை மூடிடணும். அவங்க அத்தை அழகா அவளுக்கு சமோசா பண்ணி காட்டுறாங்க. அவளும் எவ்வளவு ட்ரை பண்றா, ஆனா கடைசியில ட்ரை பண்ணி ஒரு அழகான சமோசா செய்யறா. அட கடவுளே, இவங்க எப்படிதான் இந்த கோபி சமோசா சாப்பிடுறாங்களோ, என்னால முடியல. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அந்த சமோசாவை எல்லாம் செஞ்சு அவ அத கிச்சன்ல இருந்து கொண்டு போய் எல்லாருக்குமே பரிமாறுறா. அதாவது இது நான் தான் செஞ்சேன், நல்லா இருக்கா? உடனே அவங்க மாமா இப்படின்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, என்ன ஒரு ருசி! மருமகளே, உனக்கு சமோசா ராணின்னு பேர் வைக்கணும் போல. ஆ.
அவங்க கொழுந்தனார் சொல்றாரு,
அட, அவ்வளோ நல்லா இல்லை அண்ணி, கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டிருக்காங்க.
என்னது உப்பு கம்மியா இருக்கா? அட அதெல்லாம் ஏதோ இல்லம்மா, எல்லாம் சரியா இருக்கு, இவன் சும்மா கலாய்க்கிறான். அனி அப்ப தினமும் இந்த மாதிரி ருசி சமோசா செஞ்சு கொடுத்துருங்க. அட மருமகளே, நீ அப்படி நின்னு பாத்துட்டு இருக்க, நீயும் சாப்பிடு. இது வரைக்கும் என் வாழ்க்கையில கோபி பொரியலே சாப்பிட்டதில்ல, இத சமோசாவை எப்படி சாப்பிடுவேன் கடவுளே. அப்புறம் அவ எப்படியோ கஷ்டப்பட்டு ஒண்ணு சாப்பிடுறா. என்ன ஆச்சு, சமோசா பிடிக்கலையா? ஓ இல்ல இல்ல, செமையா இருக்கு. நான் மொத தடவை இதை சாப்பிடுறேன்னா அதனாலதான். எப்பவுமே ஆலு பன்னீர் இது போட்டுதான் நான் சாப்பிட்டிருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்ல, போக போக உனக்கே பழகிடும். மொத இந்த பெரிய மருமக கூட சாப்பிட மாட்டா, இப்ப எனக்கு ஃபேவரட் ஆயிடுச்சு. நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துட்டல்ல, இதுக்கப்புறமா எல்லாமே உனக்கு சாப்பிட பழகிடும். அதுக்கப்புறம் வீட்ல எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இல்ல கெஸ்ட் வந்தாலும் நாம இததான் செய்யறது. அட கடவுளே, அப்ப வாழ்க்கை முழுவதும் இந்த வாசனையோட தான் நான் வாழணுமா? நேஹா அந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள் அவங்க கணவர் மழையில நனைஞ்சு வீட்டுக்கு வராரு.
நேஹா, முழுசா நனைஞ்சிட்டேன், ரொம்ப குளிருது. ஒன்று பண்ணு, போய் நல்லா சுட சுட கோபி சமோசா அப்புறம் டீ எடுத்துட்டு வா போ.
ஐயோ கடவுளே, மறுபடியும் இதை செய்யணுமா? வேற வழியே இல்லையே அப்படின்னு சொல்லி அவ முகத்துக்கு மாஸ்க காட்டிக்கிட்டு சமோசாவை செய்யறா. யார் இந்த சமோசாவை கண்டுபிடிச்சது? அதுவும் இந்த கோபி சமோசா. தினமும் இந்த வீட்டுல இதை சாப்பிட்டு சாவடிக்கிறாங்க. கல்யாணத்துல வேற சமோசா சாப்பிட்டாங்க, இது கூட இப்ப என் தலை எழுத்தா மாறி போச்சு. நேஹா அவன் கணவருக்கு சமோசா செஞ்சு கொண்டு போய் கொடுக்கறா. அதுக்குள்ள அங்க அவங்களோட கொழுந்தனார் வந்து சமோசா கேக்குறாரு. அதுக்கப்புறம் வேற என்ன, அவங்களுக்காகவும் போய் கிச்சன்ல செஞ்சு மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்கறா. இருக்கு, எப்ப பார்த்தாலும் கோபி கோபி, அவ்வளவுதான் உங்களுக்கு கோபி சமோசா. இந்த வீட்ல வேற வேலையே இல்ல. வீட்டு முழுவதும் இந்த கோபி நாத்தம் தான் அடிக்குது. ஏதாவது பண்ணி ஆகணும் இவங்களுக்கு. ஒரு நாள் அவங்க வீட்டாளுங்கெல்லாம் வெளியே போயிருப்பாங்க. அந்த வெஜிடேபிள்ஸ் எல்லாம் கெட்டு போற மாதிரி ஒரு கெமிக்கலை அதை மிக்ஸ் பண்ணி ஊத்திடுறா. அதுக்கப்புறம் எல்லாமே கெட்டு போகுது.
Neha, நாளைக்கு சண்டே. ஒன்று பண்ணுமா, நாஷ்டாவுக்கு கோபி சமோசா பண்ணிருமா.
அது இப்ப செய்ய முடியாது. ஏமா அப்படி சொல்ற? அதாவது எல்லாம் கெட்டு போயிடுச்சு. அதை கேட்டு எல்லாரும் கவலையாடுறாங்க. அது மட்டும் இல்லாம நேஹா சந்தோஷப்படுறா. Thank God, நான் தப்பிச்சிட்டேன். அப்புறம் நேஹா மறுபடியும் காலையில கிச்சன்ல போய் பாக்குறா. அங்க அவ்ளோ கோபி இருந்தது. ஐயோ கடவுளே, இது எப்படி வந்தது? மாமா காலையிலே 4 மணிக்கு மண்டிக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. சீக்கிரமா இவங்க எல்லாருக்கும் சமோசா செய்ய ரெடி பண்ணிடு. அதுக்குள்ள நான் வீடை கிளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். மறுபடியும் இந்த கோபி சமோசாவா? மம்மி.
ஓஹோ நைனா, இதெல்லாம் என்னது? திரும்பி சப்பாத்தி கூட ஊறுகாவும் சட்னியும் செஞ்சிருக்கே. ஃப்ரிட்ஜில் காய்கறி இருக்கு, அதையும் யூஸ் பண்ணல. மா, என்ன செஞ்சிருக்கோ அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லை பொரியல் செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு? முதல்ல அதை கழுவணும், உரிக்கணும், கட் பண்ணணும். இவ்வளோ நேரம் யார் கேஸ் முன்னாடி நிற்க போறா? எனக்கெல்லாம் ஆகாது, நான்லாம் பண்ண மாட்டேன். நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போனீனாலும் இதே மாதிரி தான் பண்ணுவியா? அவங்களுக்கும் பொரியல் இல்லாத சப்பாத்தியை கொடுப்பியா? எல்லாத்துக்கும் எதுக்கு மாமியார் வீட்டை பற்றியே பேசுறீங்க? அதனால வேலை குரங்கெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய குடும்பத்தை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் நயனாக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சம்மந்தம் கிடைக்கிது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நயனா கல்யாணம் பண்ணிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போறா. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் அவளுக்கு சமைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அவ கிச்சனுக்கு போயிருக்கா. அங்கே கேஸ் ஸ்டவ் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டா. கடவுளே, இவ்வளோ பெரிய கேஸ் ஸ்டவ்வா? எனக்கு என்ன, இது நல்லதுதான், சீக்கிரம் சமையலாயிரும். அப்புறம் விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. பூரி, சப்பாத்தி, பொங்கல், வடை எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்ப பாரு, நான் சமைச்ச சமையலை பார்த்து எல்லாருமே ரசிப்பாங்க. இதெல்லாம் மைண்ட்ல யோசிச்சுட்டு இருக்கும்போது நேனாவோட நாத்தனாரு டிம்பிள் அங்க வரா. அவங்களோட அண்ணி அனிதாவும் வராங்க. என்ன அருமையான ஒரு ஸ்மெல் வருது. பட் இது என்ன, பாதி தான் சமைச்சிருக்கா? இல்லக்கா, பூரி, பொங்கல், வடைன்னு எல்லாமே செஞ்சிருக்கேன். நீ புதுசா வந்திருக்கல, அதனால இந்த ரூல்ஸ் எல்லாம் உனக்கு தெரியாது. இங்க ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே 10 10 பொரியல் செய்யணும். என்ன, இதுக்காக தான் இவ்வளோ பெரிய கேஸ் ஸ்டவ் வச்சிருக்காங்களா? அப்புறம் என்ன, நீ என்னன்னா உன்னை 100 பேருக்கு சமைக்க சொன்ன மாதிரிலாம் நினைச்சுக்கிற? இங்க என்னன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பொரியல் பிடிக்கும். 1 2 மட்டும் செஞ்சீங்கன்னா நிறைய பேர் பசியிலேயே இருந்துக்குவாங்க. இதனாலதான் 10 விதமா சமைக்கணும். ஏன்னா இது பிடிக்கலன்னா அதை சாப்பிடுவாங்க, அது பிடிக்கலனாலும் இதை சாப்பிடுவாங்க. அண்ணி, நீங்க இங்க இருக்கிற பரம்பரைங்களெல்லாம் தான் பண்ணணும். அப்புறம் எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு டேபிள்ல கூப்பிடணும். இதை கேட்டா நயனா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. சரிம்மா நயனா, பண்ணு பண்ணு பண்ணு, இப்போ நீ ஜான்சி ராணி ஆயிரு. 10 பொரியல் பண்ணி வை. இவ்வளோ பொரியல் என் கல்யாணத்துல கூட பண்ணதில்லை. இவ்வளோ பொரியல் ஒரே நாள்ல என்ன செய்ய சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட சமையலை எல்லாத்துக்கும் பரிமாறுறா. அவளோட சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்றாங்க, ரொம்ப புகழ்றாங்க.
அட, சாப்பாடு எவ்வளோ ருசியா இருக்கு.
உண்மையை சொல்லணும், உன் கையில ஏதோ ஒரு மாயம் இருக்கு. இன்னையிலேருந்து நீ 10 விதமான பொரியல் பண்ணணும். என்ன பண்றது நேனா, அம்மா வீட்டில் ரொம்ப நல்லா இருந்தோமே, இப்ப பாரு உனக்கு என்ன நிலைமை. இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மழைக்காலம் தொடங்கிருச்சு. வெளியில இருக்க கிளைமேட்டை பார்த்துட்டு நேனா யோசிக்கிறா, அடேங்கப்பா, இந்த கிளைமேட்ல பக்கோடா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நான் என்ன பண்றேன்னா எல்லாத்துக்கும் நல்ல சுட சுட பக்கோடா செய்யணும். எண்ணெயில பக்கோடாவை ஃப்ரை பண்றதுனால இதுலயே வயிறு எல்லாத்துக்கும் நிரம்பிடும். இது கூட கொஞ்சம் வடையும் செஞ்சிடுறேன். இன்னைக்கு நைட் டின்னர் இதுவே ஆயிடும். இன்னைக்கு ஒரு நாளாவது எனக்கு பொரியல் செய்யாத மாதிரி இருக்கும். நேனா கிச்சனுக்கு சீக்கிரம் போயிட்டு பக்கோடா நல்லா சுட சுட செஞ்சு எடுத்துட்டு வந்தா. ஐயோ அண்ணி, இது என்ன செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? நாங்க சாப்பிடக்கூடாது இதெல்லாம். நாங்க ரைஸ், பொரியல், சாம்பார் இப்படிதான் சமைச்சு சாப்பிடணும். எனக்கு நல்ல பூசணிக்காய் பொரியல் காரமா செய்யணும். பிரிஞ்சால் கறி தான் வேணும்.
எனக்கு பீம்ஸா கொஞ்சம் ஃப்ரை கொடுத்தா நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல் எல்லாமே வேணும். ஐயோ கடவுளே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? மழை காலத்துல எல்லாரும் பக்கோடா சாப்பிட விரும்புறாங்க, ஆனா இவங்க எல்லாரும் பட் இப்ப கூட 10 விதமா பொரியல் கேக்குறாங்களே. ஐயோ கடவுளே, இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. பாவம் நயனா இதை கேட்டு 10 பொரியல் செய்யறதுக்கு கிச்சனுக்கு போயிட்டா. இது என் மாமியார் வீட்டுல முதல் மழை. இதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணணும். ஆனா என்ன தவிர்த்து எல்லாரும் மழையில சந்தோஷமா இருக்காங்க. நான் மட்டும் இந்த அடுப்புக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கணும். தப்பு என்னோடது. முதல் நாளே 10 விதமான பொரியல் நான் செஞ்சுட்டேன். முதலே தெரிஞ்சிருந்தா ஒரு டப்பா மிளகாத்தூள் எடுத்து போட்டு சமைச்சிருப்பேன். இப்படி தொல்லை பண்ணியிருக்க மாட்டாங்க. கோவத்துல நயனா சமைச்சிட்டு இருந்தா அப்போ பொரியல்ல இருக்கிற எண்ணெய் அவளோட கண்ணுல விழுந்துருச்சு. ஆ, என்னோட கண்ணு, அம்மா, ஆ ஆ ஆ, ஐயோ அம்மா அம்மா. கொஞ்சம் கொஞ்சமா அவ கண்ணு ரொம்ப ரெட் ஆயிருச்சு. நைட்டு தூங்கும் போதும் அவளோட கண்ணு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதனால அவளால ஒழுங்கா தூங்க கூட முடியல. ஆ, என்னோட கண்ணு.
அட நைனா, உன் கண்ணு மஞ்சளா மாறிக்கிட்டே போகுது. நான் ஐட்ரா போடுறேன், சரியாயிரும் சரியா?
ரோனக் அவளோட கண்ணுக்கு ஐ ட்ராப்ஸ் போட்டோன்னே அவ அமைதியா தூங்குறா. பட் டைம் ஆக ஆக அவளோட கண்ணில் இருக்கிற வலியும் எரிச்சலும் அதிகமாயிட்டே இருக்கு. இப்படியே மார்னிங் ஆயிருச்சு. ஒரு நாள் டெய்லி 10 விதமான பொரியல் செஞ்சு எனக்கு ரொம்ப சலிச்சு போச்சு. வீட்டில் காய்கறியும் இல்லை, வெளியில மழையும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒன்று பண்றேன், இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு 10 விதமான பொரியலை செஞ்சிடறேன். பட் அவள் உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், குழம்பு, ஃப்ரை எல்லாமே பண்ணிட்டா. இந்த மாதிரி 10 விதமான பொரியல் செஞ்சா. இதை பார்த்து அவங்க மாமியார் வீட்டில் ஒரு மாதிரியா பேசுவாங்க. இது என்ன 10 விதத்திலே நீ பொட்டேட்டோ வச்சு செஞ்சிருக்க, என்னால் இதை சாப்பிட முடியாது, எனக்கு வேற ஏதாவது செஞ்சுதா. ஆனா அம்மா, இன்னைக்கு வீட்டில் இருக்கிற காய்கறி எல்லாம் தீந்துருச்சு, வெளியில வர மழை ரொம்ப அதிகமா இருக்கு, வெளியில போய் எங்கேயும் வாங்க முடியாது. சரி சரி விடு, நாளையிலேருந்து 10 விதமான பொரியல் கண்டிப்பா சமையல இருந்தே ஆகணும், அதுவும் வேற வேற காய் வச்சு. அவங்க அத்தை சொல்றத கேட்டு நயனாக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனாலும் அவ அமைதியா இருந்தா. இதே மாதிரி 2 நாள் கடந்து போயிருச்சு. ஒரு நாள், என் கண்ணு ரொம்ப வலிக்குதானா, எனக்கு என்ன ஆனாலும் இவங்களுக்கு என்ன? இவங்களுக்கு வெறும் 10 பொரியல் இருந்தா மட்டும் போதும், ஹாஸ்பிட்டல் கூட போக முடியாது. நான் போனா யார் இவங்களுக்கு பொரியல் செய்வா? நான் நினைக்கிறேன் என்னை 10 பொரியல் செய்ய வச்சு செய்ய வச்சு நான் கடவுள்கிட்ட போயிடுவேன். இப்படியே அவ பொரியல் பண்ண பண்ண ஒரு கண்ணு ஒழுங்கா தெரியாதனால அதிகமளவான உப்பையும் நிறைய ஃப்ரை பண்ணி கருப்பாக்கி விட்டுட்டா. ஆனா இவங்க மாமியார் வீட்டில் யாருமே இந்த வழியை கண்டுக்கல. 10 வித பொரியல் செஞ்சாலும் 10 விதமா பேசுறாங்க. ஆனா அவனோட ஹஸ்பண்டு இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட செக்அப் பண்றது கூட்டிட்டு போயிட்டார்.
இங்க பாருங்க, அவங்க கண்ணில் ஏதோ சூடா போயிருக்கு. அதனால அவங்க பாதி கார்னியா டேமேஜ் ஆயிருக்கு. சீக்கிரமா அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். இல்லைன்னா முழுசா அவங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
மறுநாள் ஆப்ரேஷனுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அண்ணி சொல்றாங்க, இன்னைக்கு நீ ஏதோன்னு பொரியல் செஞ்சுட்டு போயிட்ட, பட் நாளைக்கு நல்லா 10 விதமான பொரியல் செய்யணும். ஏன்னா நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
எல்லாரும் வாயை மூடுங்க. என் வீட்டில் எவ்வளவு சமைக்கிறது? கொஞ்சம் பேருனா பரவாயில்ல, எப்ப பாரு காய்கறி காய்கறி காய்கறி. குழம்பு பண்ணி அந்த சூடு கண்ணுல பட்டு அவ கண்ணு டேமேஜ் ஆயிடுச்சு.
அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அவளை ஆப்ரேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அதுக்கப்புறம் கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. 3 நாளுக்கு அப்புறம் அவ வீட்டுக்கு வரும்போது அவங்க அத்தை சொல்றாங்க, என்ன மன்னிச்சிரு மருமகளே, நீ வர்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருந்தான். 10 விதமான பொரியல் செஞ்சு செஞ்சு அவனுமே ஓடிட்டான். அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே உன்கிட்டயே கொடுத்துட்டோம். அதனால உனக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு. ஆனா இனியிலேருந்து நீ ஒண்டியா செய்ய வேணாம். ஆனா நாங்க எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதோட 10 விதமான பொரியலை விட்டுட்டு 2 விதமான பொரியல் தான் செய்ய போறோம். இதை தான் எல்லாரும் சாப்பிடணும். இப்படி அவங்க மாமியார் சொன்னதுக்கு அப்புறம் நயனா ரொம்ப குஷி ஆயிட்டா. ரொம்ப ஹாப்பியா அவங்க மாமியார் வீட்டுல தங்க ஆரம்பிச்சிட்டா.
Thanks for watching.